விழிப்புணர்வு வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பில் நான் பேசிக் கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பல் ஆடாமல் இருக்க, வாழ்நாள் முழுவதும் நம்முடைய பல் நமக்கு சொந்தமாக இருக்க, பல் டாக்டரிடம் தேவையில்லாமல் செல்லாமல் இருக்க ஒரு மிக எளிய நுட்பத்தை சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பாக நம்முடைய இமயம் ஆன்மீக அறிவியல் விழிப்புணர்வு மையத்தினுடைய அடிப்படை கொள்கையான விழிப்புணர்வு என்பதை பற்றி ஒரு 2 நிமிடங்கள் சொல்லிவிட்டு அடுத்து நான் விஷயத்திற்கு வருகிறேன். விழிப்புணர்வு என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பல்வேறு விஷயங்களில் வாழ்க்கையில் வெற்றிகளை தவறவிட்டதற்கு காரணம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் விழிப்புணர்வற்ற தன்மைதான் காரணமாக இருந்திருக்கும். விழிப்புணர்வற்ற தன்மையால் நம்முடைய வாழ்க்கையில் இன்று பல்வேறு வாய்ப்புகளை இழந்ததை யோசித்து பார்த்திருக்கக்கூடும். இதற்காக நாம் விழிப்புணர்வு குடும்பம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். அந்த அமைப்பினுடைய 5 கட்டளைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் கட்டளை, நான் விழிப்புணர்வுடன் இருப்பேன். இரண்டாவது கட்டளை, நான் யாரை பற்றியும் எதற்காகவும் குறை கூற மாட்டேன். மூன்றாவது கட்டளை, நான் யாரையும் எதற்காகவும் தேவையில்லாமல் விசாரிக்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டேன். நான்காவது கட்டளை, நான் வளர்ச்சியை மட்டுமே சிந்திப்பேன், நல்லதே நடக்கும். ஐந்தாவது கட்டளை, நான் எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பேன். இந்த 5 கட்டளைகளையும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதை கடைபிடித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். தயவுசெய்து கடைபிடியுங்கள். இப்பொழுது ஒவ்வொரு வாரமும் நான் ஒவ்வொரு தலைப்பில் பேசிக் கொண்டு வருவதில் பல் ஆட்டம், பல் கடைசி வரைக்கும் நம்முடன் இருக்க, பல் டாக்டர்களிடம் அவசியம் இல்லாமல் செல்லாமல் இருப்பதற்கு மிக எளிய நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். தயவுசெய்து இதை பல் ஆடுபவர்கள், பல் ஏற்கனவே பிரச்சனை இருப்பவர்கள் இந்த முறையை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். இதற்கு முதலாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு வேளையும் நாம் டீ குடித்தாலும் சரி, என்ன சாப்பிட்டோம்னாலும் சரி, முதல்ல வாய் கொப்பளிக்கிற பழக்கத்தை நாம இருந்தாலும் சரி நம்முடைய குழந்தைகளுக்கு முதலில் பழகி கொடுக்க வேண்டும். வாய் கொப்பளித்தல் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். வாய் கொப்பளிக்கவில்லை என்றால் பாக்டீரியா மாதிரி கிருமிகள் அதில் தங்கியிருந்து பல் சொத்தைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தயவுசெய்து வாயை கொப்பளிக்க பழக்குங்கள் குழந்தைகளை. முதலில் வாயை கொப்பளிக்க பழகிவிட்டாவே பல் பிரச்சனைகள் 80% பிரச்சனைகள் தீர்வதை பார்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், உங்களுக்கு பல் ஆடினாலோ அல்லது பல்லில் கூச்சம் இருந்தாலோ அல்லது இருந்தாலோ நீங்கள் என்ன செய்யணும்னா, சிறுநீர் கழிக்கும் பொழுது உங்களுடைய வாயில் காற்றை நிரப்பிக் கொள்ளுங்கள். நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு சிறுநீர் போய் பாருங்க. ஆடுற புல்லு ஆடாது, இருக்கிற பல்லு கடைசி வரைக்கும் உங்களுக்கு 80 வயசு வரைக்கும் இருக்கும். புதிய பல் கட்ட வேண்டிய அவசியம் வராது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாராக இருந்தாலும் யூரின் பாஸ் பண்ணும்போது நான் வச்சிருக்கிற மாதிரி வாயை வச்சுக்கிட்டு நீங்கள் யூரின் பாஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பல் ஆட்டம் நிற்கிறத பார்க்க முடியும். மிக மிக எளிய நுட்பம். ஆனால் வெளியில் இது வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்காத நுட்பம். இந்த நுட்பத்தை உங்களுக்கு சொல்லித்தரதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக தேவையில்லாமல் பல் டாக்டர்கள்ட்ட போக வேண்டியது கிடையாது. புதிய செயற்கை பற்கள் வைக்க வேண்டிய தேவை இருக்காது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, சிறுநீர் கழிக்கும் போது உங்கள் வாயில் நான் சொல்ற மாதிரி காற்றை நிரப்பிக்கொள்ள வேண்டும். அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டும். இந்த ஆஞ்சநேயர் முகத்தை எப்படி வைத்திருக்கிறாரோ அதுபோல் நாம் வைத்துக்கொண்டு சிறுநீர் கழித்தோமேயானால் ஆடிய பல் ஆடாது, மற்ற அனைத்து பல்லில் உள்ள வியாதிகளும் தீர்வதை பார்க்க முடியும். இது சித்தர்களுடைய மிகப்பெரிய நுட்பம். இதுவரைக்கும் யாரும் சொல்லாத நுட்பம். எனக்கு என்னுடைய அருமை நண்பர் சொல்லிக் கொடுத்த நுட்பம். இந்த நுட்பத்தை பயன்படுத்துங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு நாளும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இது போன்ற சின்ன சின்ன நுட்பங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது போக விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள், செல்வமும் செல்வாக்கும் பெருகுவதற்கான பயிற்சிகள், நம்முடைய மூச்சை பயன்படுத்தி அடையக்கூடிய பயிற்சிகள், நம்முடைய மனதை பயன்படுத்தி அடையக்கூடிய பயிற்சி வகுப்புகள் எல்லாம் நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். அது சம்பந்தமான விஷயங்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் www.kingofkingofgem.comல போய் பார்த்தீங்கன்னா எப்பப்ப எந்த ஊர்ல எந்த நிகழ்ச்சி நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள். வணக்கம். வாழ்க வளமுடன்.